அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, கடகராசிக்கான ஆணி மாதத்திற்கான பலன்களை தான் இந்த பதிவில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். 9 கிரகங்களில் ராஜ கிரகமான சூரியன் ஜூன் 15ஆம் தேதி அதிகாலை 4:27 மணிக்கு ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்குள் நுழைந்தார். மிதுன ராசியில் சூரியன் பிரவேசம் ஆணி மாத பிறப்பை குறிக்கும். ஜூலை 16ஆம் தேதி 11:29 மணி வரை புதனின் ஆட்சி வீடான மிதுன ராசியில் சஞ்சாரித்து அதற்கு பிறகு கடகத்திற்கு செல்கிறது. மிதுன ராசியில் இவர்களின் சஞ்சாரம் கடகராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்டதாக இருக்க போகிறது என்பது குறித்த பல முக்கியமான கணிப்புகளை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். எனவே கடகம் ராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. புனர்பூசம் பாதம் 4, பூசம், ஆயில்யம் ஆகிய நட்சத்திரங்களை உள்ளடக்கியதுதான் கடகராசி. இந்த கடகராசியின் கிரக நிலையை பொறுத்தவரை தைரிய வீரியஸ்தனத்தில் கேது, அஷ்டம ஆயுள் ஸ்தானத்தில் சனி, பாக்கியஸ்தானத்தில் ராகு, தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய், லாபஸ்தானத்தில் குரு, விரயஸ்தானத்தில் சூரியன், புதன், சுக்கிரன் என்று கிரகங்கள் இருக்கின்றன. கிரக மாற்றங்களை பொறுத்தவரை ஆனி மாதம் 12ஆம் தேதி புதன்கிழமை அன்று விரயஸ்தானத்திலிருந்து புதன் பகவான் ராசிஸ்தானத்திற்கு மாறுகிறார். ஆனி மாதம் 23ஆம் தேதி புதன்கிழமை அன்று விரயஸ்தானத்திலிருந்து சுக்கிர பகவான் ராசிஸ்தானத்திற்கு மாறுகிறார். ஆனி மாதம் 27ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று தொழில் ஸ்தானத்திலிருந்து செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்திற்கு மாறுகிறார். செவ்வாய்க்கிழமை அன்று விரயஸ்தானத்தில் இருந்த சூரிய பகவான் ராசிஸ்தானத்திற்கு மாறுகிறார். உங்கள் ராசிக்கு செலவுகளை குறிக்கும் 12ஆம் வீட்டில் சூரியன் சஞ்சாரிக்கும் பொழுது நீங்கள் அதிக செலவுகளை செய்ய நேரிடலாம். விரும்பத்தகாத செய்திகளையும் பெறலாம். புதிய நபர்களுடன் தொடர்பான அதிகரிக்கும். குடும்பத்தில் விட்டு கொடுத்து போவதும் நல்லது. மேலும் விரயஸ்தானத்தில் சூரிய பகவானின் சஞ்சாரம் நடக்க உள்ளது. சூரிய பகவானின் அமைப்பானது உங்களுக்கு அதிகமான மன அழுத்தத்தையும் பதற்றத்தையும் ஏற்படுத்தும். தொழில் மற்றும் வேலை தொடர்பான விஷயத்தில் ஒரு சில தோல்விகளை சந்திக்க நேரிடலாம். இதனால் மன அழுத்தத்திற்கு ஆளாக நேரிடும். வியாபாரம் தொடர்பான விஷயத்தில் போட்டிகளை சந்திக்கவும் வாய்ப்பிருக்கிறது. சரியான திட்டமிடுதலுடன் செயல்படுங்கள். உங்களின் வருமானம் சிறப்பாக இருந்தாலும் செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பிருக்கிறது. சரியான திட்டமிடுதலுடன் செலவுகளை செய்யுங்கள். குடும்ப உறவில் ஒரு சில மனஸ்தாபங்களை சந்திக்க வாய்ப்பிருக்கிறது. உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வரவை மிஞ்சிய செலவுகள் ஏற்படலாம். ஒரு சிலருக்கு அதிக அளவில் மன அழுத்தம் ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகளும் உண்டாகும். போட்டிகள் அதிகரிக்கும் சூழ்நிலை உண்டாகலாம். அதனால் திட்டமிட்டு செயல்பட வேண்டும். அப்பொழுதுதான் வருமானம் சிறப்பாக இருக்கும்.
மேலும் என்னதான் வருமானம் சிறப்பாக இருந்தாலும் செலவுகள் அதிகரிப்பதற்குரிய வாய்ப்புகள் உண்டாகும் என்பதால் வீண் விரயங்கள் செய்வதை தவிர்த்து விடுங்கள். குடும்பத்தில் இருக்கும் உறவுகளிடம் தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்த்து முடிந்த அளவிற்கு விட்டு கொடுத்து போவது மனஸ்தாபத்தை குறைக்கும். உடல் நலனில் கவனம் இருக்க வேண்டும். வேலையில் எதிர்பார்த்த அளவிற்கு மாற்றங்கள் ஏற்படாது. மறைமுக எதிரிகளால் பிரச்சனைகள் உண்டாகலாம். எதிரிகளின் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். உறவினர்கள், நண்பர்கள் மிக உதவியாக இருப்பார்கள். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மாத பிற்பகுதியில் உறவினர்கள் வகையில் ஒரு சில பிரச்சனைகள் ஏற்பட சாத்தியம் இருப்பதால் பொறுமையுடன் இருப்பது மிகவும் அவசியம். கணவன் மனைவிக்கு இடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும். ஒருவரை ஒருவர் அனுசரித்து போவதும் நல்லது. புதிய ஆடை ஆபரணங்களை வாங்கி மகிழ்வீர்கள். குடும்பத்துடன் வெளியிடங்களுக்கு சென்று வருவீர்கள். விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு ஏற்படும். மாதத்தின் பிற்பகுதியில் எதிரிகளால் பிரச்சனைகளும் கடன் தொல்லைகளும் ஏற்படலாம். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு வெளியூர் வெளிமாநில புண்ணிய தலங்களுக்கு சென்று வரும் வாய்ப்பும் உண்டாகும். குடும்ப பெரியவர்களின் அறிவுரையின்படி நடந்து கொண்டு அவர்களின் ஆதரவை பெறுவீர்கள். அலுவலகத்தில் சக ஊழியர்களிடம் செல்வாக்கு அதிகரிக்கலாம். பணிகளில் அவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்ற சலுகைகளும் கிடைக்கும். மேலதிகாரிகளின் அன்பும் ஆதரவும் உங்களை உற்சாகப்படுத்தும். அலுவலகத்தில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். எதிரிகளால் ஏற்பட்ட பிரச்சனைகளும் நீங்கும். புதிய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். வியாபாரத்தை விரிவுபடுத்தும் எண்ணம் இருந்தால் அதற்கான முயற்சிகளில் இந்த மாதம் ஈடுபடலாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு உறவினர்களுக்கிடையே மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். தோழியர்கள் வட்டாரத்தில் உங்கள் செயல்பாடுகள் பாராட்டப்படும். பணிக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். மேலும் இந்த ஆணி மாதத்தில் சூரியன் மிதுன ராசியில் பிரவேசிக்கிறார். மிதுனம் என்பது காலபுருஷ தத்துவப்படி மூன்றாம் பாவம், அதாவது வெற்றி பெறுவது, நினைத்த காரியங்களை நடத்தி முடிப்பது, இளைய சகோதரத்தை குறிக்கும். புதன் வீடாக இருப்பதால் புத்தி கூர்மை, அறிவு, ஆற்றல், படித்த மேதைகள், கணக்கு வழக்கு, தொடர்பு கொள்ளுதல், நீண்ட தூர பிரயாணம், சாதுரியமாக பேசுதல், சாமர்த்தியமாக நடந்து கொள்ளுதல், இயல் இசை நாடகம், காதல், நகைச்சுவை போன்ற பலவிதமான தன்மைகளை உள்ளடக்கியது. மிதுன ராசியில் எந்த கிரகமும் நீச்சம் பெறுவதில்லை, உச்சம் பெறுவதில்லை. ஒரு ராசியில் எந்த கிரகமும் நீச்சம் பெறாமல் இருப்பதே அந்த ராசி சுத்தமான ராசி என்று கருதப்படுகிறது. அப்படிப்பட்ட ராசியில்தான் சூரியன் பிரவேசிக்கின்றார். கடகராசிக்காரர்களை பொறுத்தவரை உங்களுடைய ராசிக்கு 12ஆம் வீட்டில் சூரியன் சஞ்சாரம். நீங்கள் நீண்ட தூர பயணங்களை மேற்கொள்வீர்கள். தொழில் ரீதியாக அவ்வப்பொழுது ஒரு சில சிக்கல்கள் ஏற்படலாம். குறிப்பாக எந்த காரியத்தை தொட்டாலும் அதில் இருவரை நிலை நீடித்து வந்ததல்லவோ அந்த நிலை மாறி இந்த ஆணி மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கும் வெற்றியையும் அடைவீர்கள்.
பணவரவு தாராளமாக இருக்கும். இருந்தாலும் செலவுகளை கட்டுப்படுத்த நினைத்தாலும் சுபகாரியங்கள் மூலமாக செலவுகள் ஏற்படத்தான் செய்யும். குறிப்பாக குடும்பத்தோடு நீண்ட தூர பயணங்கள் மேற்கொண்டு அதன் மூலம் மன நிம்மதி அடைவீர்கள். ஒரு சிலர் வெளிநாடு வெளி மாநிலம் செல்ல வேண்டும் என்று இருக்கிறவர்களுக்கு இந்த ஆனி மாதம் ஒரு சிறப்பான மாதமாக இருக்கும். அடுத்ததாக பாதம் 4 புனர்பூசம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டமான மாதம் என்றே சொல்ல வேண்டும். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு உங்கள் முயற்சிகளை எல்லாம் வெற்றியாக்குவார். எதிர்பார்ப்புகளையும் நிறைவேற்றுவார். பண வரவையும் அதிகரிப்பார். பிள்ளைகளின் வழியில் நன்மைகளை அதிகரிப்பார். குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருந்தவர்களின் கனவும் நனவாகும். திருமண வயதினர்களுக்கு தகுதியான வரனை அமைத்துக் கொடுப்பார். உங்களின் தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் அதிகரிப்பார். இதுவரை உத்தியோகம் தொழிலில் இருந்த நெருக்கடிகளை இல்லாமல் செய்வார். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு, இடமாற்றம் கிடைக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் செவ்வாயும் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் வருமானம் இரட்டிப்பாகும். இந்த நேரத்தில் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்து உங்களை பயமுறுத்தி வந்த சனி ஜூன் 19 முதல் வக்ரம் அடைவதால் உடல்நிலை சீராகும். ஆயுள் மீதான பயம் போகும். பெரிய அளவில் உங்களை பயமுறுத்தி வந்த நோய்களும் மருத்துவ சிகிச்சைகளும் கட்டுப்படும். குடும்பத்தில் தம்பதிகளுக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். சொத்து சேர்க்கை ஏற்படும். விவசாயிகளில் முன்னேற்றம் காண்பார்கள். வெளிநாட்டு தொடர்புகள் ஆதாயத்தை ஏற்படுத்தும். அடுத்ததாக பூசம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆனி மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான மாதமாகும். அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்து அச்சத்தை உண்டாக்கிய சனி மாதத்தின் முதல் வாரத்தில் வக்ரம் அடைவதால் இதுவரை இருந்த நெருக்கடியெல்லாம் விலக ஆரம்பிக்கும். உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். தொழில் உத்தியோகம் போன்றவற்றில் ஆதாயம் நிலை உண்டாகலாம். மற்றவர்களால் ஏற்பட்ட சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். உங்கள் செல்வாக்கும் அந்தஸ்தும் உயர்ந்து தெளிவாக செயல்படுவீர்கள். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குருவால் செயல்கள் யாவும் லாபமாகும். வருமானம் பல வழிகளிலுமே வர ஆரம்பிக்கும். வியாபார முன்னேற்றம் அடையும். புதிய தொழில் தொடங்க நினைப்பவர்களின் விருப்பங்களின் நிறைவேறும். முயற்சி ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் கேதுவால் நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். குருவின் பார்வையும் மூன்றாம் இடத்திற்கு உண்டாவதால் லாபம் பல மடங்காகும். குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் விலகும். கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகி ஒற்றுமை அதிகரிக்கும். புதிய சொத்து சேர்க்கை ஏற்படும். வரவேண்டிய பணமும் வசூலாகும். அடுத்ததாக ஆயுள்யம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த மாதம் முழுவதும் உங்கள் லாப அதிபதி சஞ்சார நிலை சாதகமாக இருப்பதால் பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். பணவரவு அதிகரிக்கும். எதிர்பார்ப்பு எல்லாம் நிறைவேறும். புதிய வாகனம் வாங்கும் யோகம் ஒரு சிலருக்கு ஏற்படும். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குருவால் இதுவரையில் உங்கள் வாழ்வில் இருந்த சங்கடங்கள் எல்லாம் விலக ஆரம்பிக்கும். முயற்சிகள் வெற்றியாகும். அந்தஸ்து உயரும். குழந்தை பாக்கியம் உண்டாகும். திருமண வயதினர்களுக்கு நல்ல வரன் அமையும். பொருளாதார நெருக்கடி விலகும். வியாபாரத்தில் இருந்த தடைகள் நீங்கும். கூட்டு தொழில் எதிர்பார்த்த ஆதாயம் உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். புதிய சொத்து சேர்க்கை ஏற்படும்.
சமூகத்தில் செல்வாக்கு உயரும். மேலும் பரிகாரமாக செவ்வாய்க்கிழமை தோறும் கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்வதும் சனிக்கிழமைகளில் அனுமன் சாலிசா பாராயணம் செய்வதும் நற்பலன்களை கொடுக்கும். சந்திராஷ்டம நாட்கள் ஜூன் 25 பின்னிரவு வரை முதல் 26, 27, 28 விடியற்காலை வரை. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.